வணக்கம்மா. நான் இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் இல்லைங்களா, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு. வர வழியில் அந்த வர வழியில் விற்கிது நொங்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஐம்பது ரூபாய்க்கு நொங்கு. எவ்வளோ நொங்கு! இதே நம்ம சென்னையில் வாங்கினா இந்த நொங்கு வந்து இரநூறுபா, ஐம்பது ரூபா இந்த நொங்கு. இதை நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், காட்டுறேன் உங்களுக்கு. எங்கே எது மலிவாக கிடைக்கும், நல்ல பொருள் கிடைக்கும், அதை பார்த்து நம்ம வாங்கணும். வெறுங்க இது பூரா ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு இந்த நொங்கு கொடுத்துருக்கான். அதே மாதிரி நான் என்ன பண்ணேன், மக்கள் சாப்பிட்டு என் பிள்ளைங்கன்ட்டு நூறுரூபாய்க்கே வாங்கிட்டு வந்தேன். பாருங்களேன் எவ்வளோ நொங்கு இருக்குது பாருங்கள். நான் எடுத்து வைக்க வைக்க இது கிடைக்குமா, சென்னையில் கிடைக்குமா? அது வர வழில அங்கே மரத்துலேயே பிச்சு அங்கேயே வர வழியில் வாலாஜபாத்தில் விற்கிறாங்க. இந்த நொங்கை பாருங்கள், ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளோக்கு நொங்கு கொடுக்குறான் பார்த்துக்கிட்டே இருங்க. இதை இதை பார்த்தீங்களா, இதை வச்சிட்டோமா நொங்கை. இங்கே பாருங்கள். இப்போது அதே மாதிரி மாம்பழம் நூறுரூவா எண்பது ரூபா தான். இதை வந்து பாருங்களேன், இந்த மாம்பழம் இந்த மாம்பழம் நூறுரூபா. இது நூறுரூபா, இது நூறுரூபா. என்ன மாதிரி அப்படியே கல் போட்டு பழுக்காமல் பழுக்க வச்சு தோட்டத்து பழம் தோட்டத்திலே தராங்க இந்த பழம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இதை பாருங்கள். வெள்ளரிக்காய் அது இருபது ரூபாய்க்கு தான் கொடுத்தான். நல்லா அங்கேயே காய்க்கிறத எடுத்து கொடுத்தாங்க. போட்டோமா? இப்போது இந்த இது எதுக்குன்னு கேட்டால், வெள்ளிக்கிழமையில இந்த ஜாடி வாங்கி கல் உப்பு கொட்டி ஒரு அஞ்சு ரூபா காயின் அதில் வச்சு கல் உப்பு வெள்ளிக்கிழமை கொட்டி வச்சிங்கன்னா எப்பயுமே வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்கும். சரிங்களா? இது மாதிரி ஜாடி வாங்கணும். அதுக்காக ஒன்று வாங்கி உங்களுக்காக காட்டுறேன். இது வந்து என்னன்னு கேட்டால் விளக்கு. இது வெளியில் வந்து காற்றுல நம்ம கனைஞ்சு அணைஞ்சு போகுது இல்லைங்களா, நம்ம வந்து ஒரு விளக்கு கீழே பொருத்தக்கூடாது, நிலைக்கு கீழே பொருத்தக்கூடாது, நிலைக்கு மேலே தான் பொருத்தணும். நமக்கு மேலே தான் பொருத்தணும், கழுத்துக்கு மேலே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு விளக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன் காஞ்சிபுரத்துலேயே. இது வச்சிட்டோமா? இப்போ இங்கே பாருங்கள், ஒரு பலாப்பழம். இந்த பழம் வந்து இங்கே வே இங்கே சென்னையிலலாம் எழுநூறு எட்நூறு சொல்கிறான், அங்கே வெறும் முந்நூறு முந்நூறுரூவாய்க்கு இந்த பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அவ்வளோ அருமையாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.